ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே உங்களுக்கு என் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த நாளுக்கான இன்றைய மன்னா சங்கீதம் நூற்று பதினைந்து பதினெட்டாவது வசனம். நாமோ இது முதல் என்றென்றைக்கும் கர்த்தரை ஸ்தோத்தரிப்போம், அல்லேலூயா. பாருங்க, நாமோ அப்படின்னா உங்களை என்னையும் பார்த்து தான் வசனம் சொல்லுகிறது. இது முதல் பாருங்க, இந்த மாதத்தின் கடைசி நாள் மட்டும் கர்த்தர் நம்மோடு இருந்து நம்மை பாதுகாத்து நம்மை ஆசீர்வதித்து நம் தேவைகளை சந்தி சந்தித்து நித்தமும் நம்மை அழகாய் நடத்தி வருகிறார். அதெல்லாம் நாம் நினைத்து இது முதல் என்றென்றைக்கும் கர்த்தரை ஸ்தோத்தரிக்கணுமா. கர்த்தருக்கு நல்ல நன்றி சொல்லணும். அவருடைய நாமத்தை நாம் வாழ்த்தணும், புகழணும். அல்லேலூயா. என்னில் அடங்கா ஸ்தோத்திரம் தேவா என்றென்றும் நான் பாடுவேன். இந்நாள் வரை என் வாழ்விலே, இந்நாள் வரை என் வாழ்விலே நீ செய்த நன்மைக்கே. ஆஹ என்னில் அடங்கா ஸ்தோத்திரம் தேவா என்றென்றும் நான் பாடுவேன். தகப்பனே, இந்த வசனத்திற்காக ஸ்தோத்திரம்பா. இந்த மாதத்தின் கடைசி நாளில் நாங்கள் இருக்கிறோம். இம்மட்டும் கண்ணின் மணி போல எங்களை பாதுகாத்து எங்களை போஷித்து ஆண்டவரே எங்கள் தேவையெல்லாம் சந்தித்து ஆண்டவரே எங்களுக்கு நல்ல மன மகிழ்ச்சியை நல்ல சுகபலன் தந்து நீர் நடத்தி வருகிற இந்த கிருபைக்காக ஸ்தோத்திரம். இந்த மாதத்தின் கடைசி நாளுக்காக ஸ்தோத்தரிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம், நன்றி சொல்லுகிறோம் தகப்பனே. இதை பார்க்கிற ஒவ்வொருவரும் உம்மை துதிக்கட்டும், ஸ்தோத்தரிக்கட்டும், நன்றி சொல்லட்டும். அவர்களை ஆசீர்வதிங்க, பாதுகாத்து கொள்ளுங்க. உம்முடைய கிருபை இருக்கட்டும், உம்முடைய சமாதானம் இருக்கட்டும். உமக்கு நன்றி சொல்லுகிற இருதயம் தாரும். இயேசு கிறிஸ்து மூலம் பிதாவே, ஆமென்.